வணக்கம். பிரான்ஸ் செய்திகள். பிரான்சில் கைதான இலங்கை தமிழர் வெளியாகியுள்ள பின்னணி. இலங்கை ஏதிலி ஒருவருக்கு பிரான்சில் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்று அந்த நாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. பிரித்தானியாவுக்கு இலங்கையர்களை கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட தான் இந்த தண்டனை வழங்கப்பட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளோட இங்கிலாந்துக்கு சென்ற பின்னர் சதாசிவம் சிவகங்கன் அப்படின்ற இலங்கை தமிழர் பிரான்சில் புகலிடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இலங்கையில மோதல்கள் இடம்பெற்ற ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஐந்துகளில் இவர் இலங்கைக்கு திரும்பியதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் சுவிட்சர்லாந்துக்கு இலங்கையர்களை கடத்துகின்ற சர்வதேச குழுவின் முன்னணி உறுப்பினராக இந்த சிவகங்கன் இருப்பதாக பிரான்சின் சட்டத்துறையினர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார்கள். இவர் Romania, Italy, Germany, Hungary, Ukraine, Slovenia மற்றும் ஆஸ்திரியாவிலிருந்து கடத்தப்பட்டதாக ஆக்கள் நிறைய பேரை கடத்தி வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றங்கள் எல்லாமே நிரூபிக்கப்பட்டால் சிவகங்கனுக்கு பத்து ஆண்டுகள் வரையான சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில இவர் இப்ப இங்கிலாந்தின் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தான் இருக்கின்றார். அவர் விரைவில் பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட உள்ளதோடு அதுவரை அவரை கண்காணிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.